என்றைக்கும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய சுக துக்க நிகழ்ச்சிகளில் உரிமையோடு உணர்வோடு பங்கேற்கக்கூடியவர்கள் என்கிற அந்த உரிமையோடு உங்களிடத்தில் உதயசூரியனுக்கு, ராஜா அவர்களுக்கு ஆதரவு கேட்க வந்திருக்கிறேன். என்னுடைய பிரச்சாரத்தில் ஒரு சொல்ல மறக்காம ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசியிருக்கிறேன். அதுதான் கொடநாடு. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் மீது அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் வரலாம். அவருடைய செயல்பாடுகள் சரியாக இல்லை, குற்றம் இருக்கிறது, தவறு இருக்கிறது என்று அந்த விமர்சனங்கள் வரலாம். அவர் சொன்ன கருத்தின் மீது விமர்சனம் செய்யக்கூடிய நிலையில அந்த விமர்சனங்கள் ஒரு முதலமைச்சர் மீது வரலாம். ஆனால் ஒரு கொலை குற்றச்சாட்டு வரலாமா? அடியாட்களை அனுப்பிச்சு கொள்ளையடிச்சார் என்ற குற்றச்சாட்டு வரலாமா? அப்படிப்பட்ட அவமானத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்ன அக்கிரமம் நடந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு வாரத்திற்கு முன் நடந்த சம்பவம். ஒரு காரோட்டி, ஒரு டிரைவருடைய பெண் அது. ஆக ஒரு ஏழ்மை குடும்பம், அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு கூட போக முடியல, தலை முட்டுது. ஆக அவர்களுக்கு போய் நாங்கள் ஆறுதல் சொல்லிட்டு தான் வந்தோம் காலையில. கவலைப்படாதீர்கள், குற்றவாளிகளை திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கண்டிக்கும் தண்டிக்கும், அதுல நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணற்ற திட்டங்களை நாம் அஞ்சு முறை ஆட்சி பொறுப்பில் இருந்த போது நிறைவேற்றி இருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை மேம்படுத்துவது, திருநங்கைகளுடைய வாழ்வில ஒளியேற்றியது, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி, வங்கி கடன், மானியத்தோடு கூடிய கடன், சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு, பல திட்டங்கள் நான் தலைப்புச் செய்திகளாக உங்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறேன். சிலவற்றை மாத்திரம்தான். மோடி அவர்கள் பிரதமராக வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, முடிய போகுது. நீங்க ஆட்சிக்கு வந்து ஜெயலலிதாவை சேர்த்து சொல்றேன், எட்டு வருஷம் ஆச்சு. ஆக எட்டு வருஷம் உங்க ஆட்சி, அஞ்சு வருஷம் அந்த ஆட்சி. ஆக இந்த அஞ்சு வருஷத்துல இந்த எட்டு வருஷத்துல நீங்க என்ன சாதிச்சு கிழிச்சிருங்க, அதை பேசுங்க மக்களிடத்துல. யோகிதை இருக்கா? நாடும் நமது, நாற்பதும் நமது.